உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களை பிறந்த Magara rasi என்பர்களே, Magara ராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனி முற்றிலுமாக விலகி விடுகிறது. ஆக இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகமான நல்ல போகத்தையும் யோகத்தையும் வீரத்தையும் நல்ல விஜயத்தையும் தருகின்ற இடங்களிலே அந்த சனி பகவான் வருகிறார். ஆக இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நல்ல சந்தோஷம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள், கடன் வாங்கி வீடு நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும், விரைவில் கடன் சுமையும் தீரும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் விருத்தி நன்றாக இருக்கும், புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம், அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஷேர் மார்க்கெட், கமாடிட்டி மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்கள் கூட நல்ல லாபத்தை அடைவார்கள். எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் செய்வதன் மூலமாக தொழில் விஸ்தரிப்பும் செய்து கொள்ளலாம். ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு செல்ல விரும்புகின்ற உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல வருமானமும் கிடைக்கும். வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், இதுவரை ஏற்பட்ட தடைகளெல்லாம் விலகி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகான வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. கட்டிய வீட்டையும் வாங்கினால் அல்லது புதிதாக வீடு மனை வாங்கி கட்டிக்கொள்ளவும் செய்யலாம். பெரிய வீடு மனைகள் வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் ஜூன், அதாவது 1/6/2026க்கு பிறகு ஒரு வருடம் நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்தில் உங்களுக்கு திருமணம் கைகூடும். நடுவில் ஒரு 48 நாட்கள், அதாவது 18/10/2025 5/12/2025 வரை ஒரு குருபலம் 48 நாட்கள் இருக்கிறது. அப்பொழுதும் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் கணவன்மார்களுக்கு இருந்த பிரச்சனைகள், உடல் வலிகள், ஆரோக்கிய குறைவுகள் மற்றும் அது மாத்திரமில்லாமல் தொழில்துறையில் இருந்த முடக்கங்கள் அனைத்தும் தீர்ந்து இந்த சனி பெயர்ச்சி பெண்களுக்கு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கும் நல்லது, உங்கள் கணவன்மார்களுக்கும் நல்லது, உங்கள் தாய் தந்தையர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை அடைவீர்கள். இந்த Magara ராசியிலே பிறந்தவர்கள் போர் போட்டால், அதாவது விவசாய நிலங்களை போர் போட்டால் சுவையான குடிநீர் குறைந்த ஆழத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும். வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகளுக்கு நல்ல தீர்வு கிடைத்து வயதானவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஜூன் மாதத்திற்குள் வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முதலில் ஆரம்பத்தில் சுமாரான வேலை கிடைக்கும். அடுத்த வருடம் அந்த வேலையே நல்ல வேலையாக மாறிவிடும். அதாவது 1/6/2026க்கு பிறகு வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் யோகம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு ஓரளவு நல்ல மதிப்பெண்களை கிடைத்து நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். இந்த உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் 5ஆம் இடத்தை பார்வையிடுவது நல்லது. ஆகவே இதுவரை கரு இல்லாத, அதாவது கருவுற்றாத பெண்களுக்கு கரு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது மெடிக்கல் அசிஸ்டன்ட் மூலமாக, அதாவது மருத்துவ உதவியின் பேரிலே உங்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கருத்தரித்தால் வளைகாப்பு சீமந்தம் விசேஷமாக செய்யக்கூடாது. விசேஷமாக செய்தால் திருஷ்டி ஏற்படும். அதன் மூலமாக நேரத்தில், அதாவது கெட்ட நேரத்தில் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பெரிய விசேஷங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. தந்தைக்கு திருஷ்டி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். தொழில் வளர்ச்சி காரணமாக, தொழில் விருத்தி காரணமாக உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த மகர ராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு அந்த சனி பெயர்ச்சியின் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக, நல்ல தொழில்துறை விருத்தி ஏற்படும் என்பதற்காக அவசியம் ஒரு சனிக்கிழமை என்று, அதாவது sani peyarchi ஆன பிறகு ஒரு சனிக்கிழமை என்று அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயே ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை முழு அபிஷேகம் உங்கள் பெயரிலே செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் இந்த sani peyarchi நன்றாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு, அதாவது உங்களுடைய ஆசிரியருக்கு, அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தம்பதிகளாக செய்ய வேண்டிய அந்த வஸ்திர தானம், அதாவது புது துணிமணிகள் எடுத்து கொடுத்து அவரிடம் மங்கள ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதன் மூலமாக தெய்வ கிருபையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குருமார்களுடைய ஆசியின் மூலமாக எல்லா விதத்திலும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மகர ராசி பிறந்தவர்கள் 80% நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செய்தாலே உங்களுக்கு போதுமானது. பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.